Tamil திரையுலகின் திரையில் சிரிப்பொலிகள் எழுந்த போதெல்லாம் அதன் பின்னால் ஒரு பெயர் ஒளிந்திருந்தது, நாகேஷ். அந்த பெயர் வெறும் ஒரு நகைச்சுவை நடிகரின் பெயர் மட்டுமல்ல. அது வறுமையிலிருந்து பிறந்து புகழின் உச்சிக்கு சென்று மீண்டும் சரிந்து பின் சாம்பலிலிருந்து மீண்டெழும் பறவையைப் போல உயிர்த்தெழுந்த ஒரு கலைஞனின் காவியம். லட்சக்கணக்கான மக்களை சிரிக்க வைத்த அந்த மனிதனின் சொந்த வாழ்க்கையின் கண்ணீர் கதையை எத்தனை பேர் அறிவார்கள்? இது திரையில் நாம் பார்த்த நாகேஷின் கதை மட்டுமல்ல, திரைக்கு பின்னால் நாம் பார்க்க தவறிய சர்ச்சைக்குள்ளான பேசப்படாத நாகேஸ்வரன் என்ற மனிதனின் கதை. தாராபுரத்தில் ஒரு கன்னட மத்வ பிராமண குடும்பத்தில் பிறந்தார் சேயூர் கிருஷ்ணா நாகேஸ்வரன். முகத்தில் அம்மை தழும்புகளுடன் மெலிந்த தேகத்துடன் இருந்த அந்த இளைஞனுக்குள் ஒரு மாபெரும் கலைஞன் உறங்கிக் கொண்டிருப்பதை அன்று யாரும் அறிந்திருக்கவில்லை. குடும்ப சூழல் காரணமாக சென்னைக்கு இடம்பெயர்ந்தார். தென்னக ரயில்வே துறையில் ஒரு சாதாரண எழுத்தர் வேலை. மாதம் எண்பத்தொன்பது ரூபாய் சம்பளம். தங்குவதற்கோ தீநகரில் நண்பர்களுடன் ஒரு சிறிய அறை. அந்த அறையை பகிர்ந்து கொண்ட நண்பர்கள் பிற்காலத்தில் தமிழ் திரையுலகின் திசையை மாற்றியமைத்தார்கள். ஒருவரோ கவிஞர் வாலி, மற்றொருவர் இயக்குனர் ஸ்ரீதர். நாடகங்கள் மீது தீராத காதல். தொடர்வண்டித்துறையின் கலாச்சார மன்ற நாடகத்தில் வயிற்று வலியால் துடிக்கும் ஒரு கதாபாத்திரத்தில் நடித்தார். அந்த நாடகத்திற்கு தலைமை விருந்தினராக வந்திருந்தார் மக்கள் திலகம் எம்ஜிஆர். நாடகம் முடிந்ததும் அந்த மெலிந்த இளைஞனை பாராட்டி பேசினார் எம்ஜிஆர். அதுதான் நாகேஷின் கலைப்பயணத்தின் முதல் அங்கீகாரம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டில் ஸ்ரீதரின் நெஞ்சில் ஓர் ஆலயம் படத்தின் மூலம் தமிழ் திரையுலகிற்கு நாகேஷின் முகம் அழுத்தமாக பதிவானது. ஆனால் தமிழ் திரையுலகின் சரித்திரத்தில் அவரது பெயரை அழிக்க முடியாதபடி எழுதிய படம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்கில் வெளிவந்தது, serversundaram. கே பாலச்சந்தரின் நாடகத்தை தழுவி எடுக்கப்பட்ட அந்த படம் நாகேஷை புகழின் உச்சிக்கு கொண்டு சென்றது. ஒரு சாதாரண உணவக பணியாளர் படிப்படியாக உயர்ந்து ஒரு திரைப்பட நட்சத்திரமாக மாறுவது நாகேஷின் நிஜ வாழ்க்கை கதையோடு பொருந்தி போனது. அந்த வெற்றி நாகேஷின் சகாப்தத்தை தொடங்கி வைத்தது. அறுபதுகளும் எழுபதுகளும் நாகேஷின் காலம்தான். அவரது பெயர் இல்லாத படங்களே இல்லை. ஒரு வருடத்தில் முப்பத்தைந்து படங்கள் வரை நடித்திருக்கிறார். ஒரே நேரத்தில் ஆறு படங்களின் படப்பிடிப்பில் கலந்து கொண்ட ஒரு நடிகர் அவர். அவரது உடல் மொழி தனித்துவமானது. கால்களை இழுத்து இழுத்து நடப்பது, முகத்தை விசித்திரமாக கோணுவது, கைகளை உதறுவது என அவரது ஒவ்வொரு அசைவும் சிரிப்பை வரவழைத்தது.
அமெரிக்காவின் புகழ்பெற்ற நகைச்சுவை நடிகரான ஜெர்ரி லூயிஸின் தாக்கம் அவரிடம் இருந்ததால் இந்தியாவின் ஜெர்ரி லூயிஸ் என்றே அவர் அழைக்கப்பட்டார். எம்ஜிஆர், சிவாஜி கணேசன் என்ற இரு பெரும் துருவங்களுக்கிடையேயும் நாகேஷ் ஒரு பொதுவான கலைஞனாக வலம் வந்தார். திருவிளையாடல் படத்தில் தருமி பாத்திரத்தில் சிவனுடன் வாதிடும் அந்த காட்சி தமிழ் திரையுலகம் உள்ளவரை பேசப்படும். தில்லானா மோகனாம்பாள் படத்தில் வரும் அந்த வைத்தி பாத்திரம், நகைச்சுவைக்குள் குரூரத்தை ஒளித்து வைத்திருக்கும் அந்த பாத்திரம் நாகேஷால் மட்டுமே சாத்தியம். திரையில் சிரிப்பு வெள்ளத்தில் மிதந்து கொண்டிருந்த நாகேஷின் சொந்த வாழ்க்கை புயல்களால் சூழப்பட்டிருந்தது. அவர் ரெஜினா என்ற கிறிஸ்தவ பெண்ணை திருமணம் செய்து கொண்டது அவரது தாயாருக்கும் குடும்பத்தினருக்கும் பிடிக்கவில்லை. குடும்பத்தினர் அவரை ஒதுக்கி வைத்தனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றில் அவரது தாயார் இறந்தபோது நாகேஷ் மனதளவில் உடைந்து போனார். என் தாய் என்னுடன் பேசாமலேயே போய்விட்டாரே என்று அவர் நண்பர்களிடம் அழுது புலம்பியதாக கூறப்படுகிறது. புகழின் மறுபக்கம் தொழில் ரீதியான சர்ச்சைகளும் எழுந்தன. ஒருமுறை எம்ஜிஆர் படப்பிடிப்பிற்கு தாமதமாக வந்ததாகவும் அதனால் கோபமடைந்த நாகேஷ் மதுவின் போதையில் எம்ஜிஆரை விமர்சித்து பேசியதாகவும் ஒரு சம்பவம் பத்திரிகைகளில் வெளியானது. அந்த வார்த்தைகள் எம்ஜிஆரின் காதுகளுக்கு சென்றன. விளைவு, எம்ஜிஆர் தனது படங்களில் நாகேஷை ஒப்பந்தம் செய்வதை நிறுத்தினார். இது நாகேஷின் வாழ்க்கையில் ஒரு பேரிடியாக விழுந்தது. தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் எம்ஜிஆரின் கோபத்திற்கு பயந்து நாகேஷை தங்கள் படங்களில் நடிக்க வைக்க தயங்கினர். வாய்ப்புகள் குறைந்தன. தேங்காய் ஸ்ரீனிவாசன், சுருளிராஜன் போன்றோர் அந்த இடத்தை பிடிக்க தொடங்கினர். அந்த காலகட்டத்தில் நாகேஷ் கட்டிய நாகேஷ் தியேட்டர் கடனை திருப்பிச் செலுத்த முடியாததால் பறிமுதலுக்கு வரும் நிலைக்கு தள்ளப்பட்டது. எல்லா வழிகளும் அடைக்கப்பட்ட நிலையில் நாகேஷ் மீண்டும் எம்ஜிஆரின் உதவியை நாடியதாகவும் அவரே அந்த பிரச்சனையை தீர்த்து வைத்ததாகவும் ஆவணங்கள் கூறுகின்றன. அந்த சம்பவம் திரையுலகின் நட்பும் பகையும் எவ்வளவு சக்தி வாய்ந்தது என்பதற்கு ஒரு உதாரணம். தனது சொந்த வாழ்க்கை பிரச்சனைகளின் விரக்தியில் தான் வென்ற விருதுகளையும் தனது படங்களின் புகைப்படங்களையும் ஒருமுறை தீயிட்டு கொளுத்தியதாக அவரே ஒரு பேட்டியில் கூறியிருக்கிறார். எண்பதுகளில் நாகேஷின் கலை பயணத்தின் இரண்டாவது அத்தியாயம் தொடங்கியது. இந்த முறை அவரை அரவணைத்துக் கொண்டவர் கமல்ஹாசன். நகைச்சுவை நடிகர் என்ற பிம்பத்தை உடைத்து குணச்சித்திர மற்றும் எதிர்நாயகன் பாத்திரங்களில் நாகேஷ் ஒரு புதிய பரிமாணத்தை காட்டினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பதில் வந்த அபூர்வ சகோதரர்கள் படத்தில் கொடூரமான எதிர்நாயகனாக வந்து மிரட்டினார். மைக்கேல் மதன காமராஜன் படத்தில் அப்பாவி செயலாளராக வந்து சிரிக்கவும் சிந்திக்கவும் வைத்தார். மகளிர் மட்டும் படத்தில் பிணமாகவே நடித்து கைத்தட்டல்களை அள்ளினார். நம்மவர் படத்தில் அவர் நடித்த பாத்திரத்திற்காக அவருக்கு தேசிய விருது கிடைத்தது.
அது நாகேஷ் என்ற மகா கலைஞனுக்கு கிடைத்த தாமதமான ஆனால் தகுதியான அங்கீகாரம். மூன்று தலைமுறை நடிகர்களுடன் நடித்த பெருமை அவருக்கு உண்டு. எம்ஜிஆர், சிவாஜியில் தொடங்கி rajini, kamal, பின் விஜய், அஜித் வரை அவரது பயணம் தொடர்ந்தது. தசாவதாரம்தான் அவரது கடைசி படம். ஜனவரி முப்பத்தொன்று இரண்டாயிரத்து ஒன்பது தமிழ் திரையுலகின் சிரிப்பு சாஸ்வதமாக மௌனமானது. நாகேஷ் மறைந்தாலும் அவர் விட்டுச் சென்ற கலைச்செல்வங்கள் இன்றும் வாழ்கின்றன. நாகேஷின் வாழ்க்கை ஒரு திறந்த புத்தகம். அது வெற்றியின் ரகசியங்களை மட்டுமல்ல, புகழின் விலையையும் நமக்கு கற்றுத்தருகிறது. கலையை காதலித்த ஒரு கலைஞன் தனிப்பட்ட வாழ்வில் சந்தித்த துயரங்களையும் தொழில் ரீதியான சரிவுகளையும் அதிலிருந்து அவன் மீண்டு வந்ததையும் அது காட்டுகிறது. சிரிப்புக்கு பின்னால் கண்ணீரை மறைக்க முடியும். ஆனால் உண்மையான கலை அந்த கண்ணீரையும் தாண்டி காலத்தால் அழியாமல் வாழும். நாகேஷ் ஒரு நகைச்சுவை நடிகர் மட்டுமல்ல, அவர் ஒரு சகாப்தம். தமிழ் திரையுலகம் உள்ளவரை அந்த சகாப்தம் பேசப்பட்டு கொண்டே இருக்கும்.